எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து சாமி Deutz Fahr அக்ரோமேக்ஸுங்க. 50 HP டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ். வீடியோவை பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த சாமி Deutz Fahr 50 HP வண்டிங்க. அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கு வருதுங்க. Clutch, dual clutch, brake, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பம்பரு ஹூக்கும் பட்டு மட்டும் அவைலபிள் இருக்குங்க. டாப் அவைலபிள் இல்லைங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் அடிச்சப்படாது. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் 40லேருந்து ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டரில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்சி மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் மட்டும்தாங்க விற்பனை, கலப்பை கிடையாதுங்க. வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,50,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஹார்வெஸ்டர், ஜேசிபி இது போல் உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. மேலும் தொடர்ந்து இதே போல் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் இது போல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.